வணக்கம், GudiyathamKumaran. இன்று நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழா காணும் மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர், கழக இளைஞரணி செயலாளர், தமிழகத்தின் எதிர்காலம் எங்கள் ஆருயிரண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களின் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வணங்கி தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்த நாள் விழா நாயகன், எழுச்சி நாயகன், திராவிட இயக்கத்தின் இளம் நாயகன், தமிழக அரசியல் களத்தின் இளம் நாயகன் எங்கள் ஆருயிரண்ணன் உதயநிதி ஸ்டாலின். கருவிலே அவர் ஒரு போராளி. பிறந்தநாள் விழா நாயகன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கருவில் ஒரு போராளி. அவருடைய பிறப்பே ஒரு வரலாறு. மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர், தேச தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் திருமணமாகி ஒரே மூன்று மாதத்தில் மிசா கைதியாக மத்திய சிறையிலே, சென்னை மத்திய சிறையிலே மிசா கைதியாக அடைக்கப்படுகிறார். அப்பொழுது நமது அன்பு தலைவர் தளபதி அவர்களை பார்ப்பதற்கு மிகுந்த வணக்கத்துக்குரிய அன்னியார் அவர்கள் செல்லும் பொழுது சிறைச்சாலையிலே அன்னியார் அவர்கள் முழு மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். அன்னியாருடைய வயிற்றில் கருவறையிலே அண்ணன் உதயநிதி ஒரு சிசு. எனவேதான் சொன்னேன், அவருடைய பிறப்பே ஒரு வரலாறு என்று. அவர் கை குழந்தையாக இருக்கும் பொழுதே குடும்பத்துடன் மாநாடுகள், மறியல் போராட்டம் என்று தலைவர் கலைஞரின் குடும்பம் பங்கேற்ற பொழுது அறிஞர் அண்ணி அவர்களும் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கை குழந்தையாக எடுத்து சென்றார். அதன் பிறகு அவர் ஒரு நான்கு வயது சிறுவனாக இருக்கும் பொழுது இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே தலைவர் தளபதி ஸ்டாலின் பங்கேற்கிறார். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த சின்ன சிறு சிறுவனாக கருப்பு சட்டை, கருப்பு நிக்கர் அணிந்து கொண்டு தலைவர் தளபதி அவர்கள் தூக்கி கொண்டு செல்கிறார். அந்த புகைப்படங்கள் இன்றைக்கு கூட நாம் சமூக வலைத்தளங்களிலே பார்க்கிறோம். தொடர்ந்து அவர் பள்ளியிலே படிக்கும் பொழுது, கல்லூரியிலே படிக்கும் பொழுது, கழகத்தின் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் குடும்பத்தோடு பங்கேற்கும் பொழுது அன்னியார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அழைத்து செல்வார். யாருக்கும் இல்லாத வரலாறு அண்ணன் உதயநிதிக்கு இருக்கிறது. அவர் முதல் முதல் வகித்த பொறுப்பு என்னவென்று கேட்டால், தலைவர் கலைஞருடைய மூத்த பிள்ளை முரசொலி பத்திரிகையினுடைய நிர்வாக இயக்குனர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முரசொலி நிர்வாக இயக்குநராக பொறுப்பேற்ற பிறகு தேசிய அளவில் உலக அளவில் இருக்கிற பிரசித்தி படைத்த ஆங்கில பத்திரிகைக்கு இருக்கிற தரம் முரசொலிக்கு வந்தது. சர்க்குலேஷன் அதிகமானது. முரசொலி அறக்கட்டளை தலைவராக இருக்கும் பொழுதே அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கழக நிகழ்ச்சிகளிலே சென்னையிலே பங்கேற்றார். மதுரை போன்ற பகுதிகளிலே நிகழ்ச்சிகளிலே பங்கேற்ற அதன் பிறகு தலைவர் தளபதி ஸ்டாலின் வகித்த இளைஞரணி செயலாளர் பொறுப்புக்கு இளைஞர்களை ஈர்க்கின்ற ஒரு இளம் தலைவன் தேவை. எனவே அதற்கு ஒரு தகுதியான இளம் தலைவன் யார் என்றால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் என்று கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் முடிவு செய்து தலைவர் தளபதிக்கும் தலைவர் கலைஞருக்கும் வேண்டுகோள் வைக்கப்பட்டது. அதன் பிறகு அண்ணன் உதயநிதி அவர்களுடைய அந்த பணியை பார்த்து, அவருடைய சுறுசுறுப்பை பார்த்து அவரை தலைமை கழகம் கழக இளைஞரணி செயலாளராக நியமித்தது. அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு லட்சக்கணக்கான இளைஞர்கள், புதிய இளம் ரத்தம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார்கள். சிறப்பாக அண்ணன் உதயநிதி பணியாற்றினார். அவர் பேசும்பொழுது கலைஞரை பார்க்கலாம். உண்மையான அண்ணன் உதயநிதி அவர்களை கலைஞர் தான் சொல்லுவேன். ஒரு வாலிப கலைஞர், கலைஞராகவே அண்ணன் உதயநிதி இருக்கிறார். அண்ணன் உதயநிதியினுடைய பேச்சை விவரிக்க வேண்டும் என்று சொன்னால், மடம் திறந்த வெள்ளம் போல், குற்றால அருவி போல், வற்றாத ஜீவநதி போல், ஓயாத அலை போல் நற்றமிழிலே பேசக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக நின்று தமிழகத்தில் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வாக்களித்து மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அமைச்சராக வர வேண்டும் என்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கழக தோழர்களும் பொதுமக்களும் விரும்பிய காரணத்தால் விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக வருகிறார். இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழகத்தை மாற்றி காட்டுகிறார். அதன் பிறகு அவர் துணை முதலமைச்சராக வர வேண்டும். இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தையும் இயக்கத்தையும் வழிநடத்துவதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு நல்ல தலைவன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்று முடிவெடுத்து நமது மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தார். நமது வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கேர் இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன், அன்பகத்தின் மன்னன், அன்பகத்தின் அண்ணன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை, திராவிட இயக்கத்தின் குல குழந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றினார். யாருக்கும் இல்லாத ஒரு துணிச்சல் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு. சனாதனத்தை ஒழிப்பேன், டெங்கு கொசு போல் ஒழிப்பேன், மலேரியா கொசு போல் ஒழிப்பேன் என்று பேசினார். பல்வேறு பிரச்சனைகள் இந்தியா முழுவதும் பற்றி எரிந்தது. ஆனால் அண்ணன் உதயநிதி சொன்னது சரிதான் என்று அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாலாபிஷேகம் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன் தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற வாழும் கலைஞராக, வாழும் பெரியாராக, வாழும் அண்ணாவாக, வாலிப கலைஞராக, வாலிப அண்ணாவாக, வாலிப பெரியாராக இன்று நம் இனத்திற்கே இளைய தளபதியாய், திராவிட இனத்திற்கே இளைய தளபதியாய் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவில் அவரை வாழ்த்துவோம். மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பல நூறாண்டு நீங்கள் வாழ வேண்டும். எதிர்காலத்தில் கலைஞருக்கு பிறகு எப்படி தளபதி இயக்கத்தை வழிநடத்தி எல்லா தேர்தலையும் வெற்றி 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 என்று வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கிறாரோ, அதுபோல் எதிர்காலத்தில் இயக்கத்துக்கு தலைவராக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும். தலைவர் தளபதி தலைவர் தளபதி நம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தேச தலைவன் தலைவர் தளபதி, இந்த நாட்டின் முதலமைச்சர். எதிர்காலத்தில் கலைஞர் இருந்த இடத்தில், தளபதி இருந்த இடத்தில், அன்றறிஞர் அண்ணா இந்த இடத்தில் அண்ணாவாக, கலைஞராக, தளபதி ஸ்டாலினாக நமது மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று அவர் பிறந்தநாள் விழாவிலே வாழ்த்துவோம். வாழ்க நீங்கள் பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு. தலைவர் கலைஞர் போன்றும் தமிழ் போன்றும் நீங்கள் வாழ வேண்டும் அண்ணா. நம் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவருடைய உழைப்பு போன்றும் நீங்கள் வாழ வேண்டும் அண்ணா. எங்கள் அண்ணா உதயா அண்ணா, நீங்கள் பல்லாண்டு வாழ்க. உங்களுக்கு என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைய முதல்வர் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, வாழ்க நீங்கள் பல்லாண்டு. நன்றி, வணக்கம். GudiyathamKumaran.